இஸ்கான் கிருஷ்ணர் கோயிலில் கௌரா பூர்ணிமா விழா வெகு விமர்சையாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ நடைபெற்றது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை அக்கரையில் உள்ள இஸ்கான் கிருஷ்ணர் கோயிலில் கௌரா பூர்ணிமா விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு என்ற அவதாரத்தில் பகவான் கிருஷ்ணர் தாமே அவதரித்த தினத்தை கொண்டாடும் வகையில் சென்னை இஸ்கான் கிருஷ்ணர் கோயிலில் ராதை கிருஷ்ணருக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்து ஆரத்தி எடுத்து வெகு விமர்சையாக கொண்டாடினர். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா என கோஷமிட்டு கிருஷ்ணரை வழிபட்டனர். பஞ்சாமிர்தம், பல வண்ண மலர் இதழ்கள், பஞ்சகவ்யா மற்றும் பல்வேறு வகையான பழச்சாறுகள் ஆகியவற்றின் புனித கலவையால் ரத்தை கிருஷ்ணருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவில் சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ராதை கிருஷ்ணரை வழிபட்டனர்.